அனைவருக்கும் வணக்கம். இதுவரை Vettavelli சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பேசுகிறது தியானம் என்பது என்ன, அதை நம்ம எல்லோரும் செய்ய முடியுமா? ஏன்னா எல்லோரும் செய்ய முடியும், ஆனால் செய்ய முடியாது. அது எப்படி? தியானங்கிறது ஒரு இடத்துல உட்காந்து கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அதுவும் தியானம்தான். ஆனால் அதை விட நம்ம வாழும்போதே தியானமாகவே வாழணும். அதாவது நம்ம என்ன செஞ்சாலும் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு செய்யணும். அதுவே பெரிய தியானம்தான். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சாப்பிட்றோன்னு வச்சிங்களேன், சாப்பிட்றோன்னா கவனம் சாப்பாட்டு மேலே இருக்கணும். ஸோ அப்போ கவனிக்கிறோம், ஒரு விஷயத்தை என்ன பண்ணுறோம், கவனிக்கிறோம். அப்போ கவனிக்கிறது தானே தியானம். அப்போ நம்ம மூச்சு பயிற்சியோ இல்லை மற்ற தியானம் பண்ணும்பொழுது என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு விஷயத்தை கவனிக்கிறோம். மூச்சு பயிற்சி பண்ணும்போது என்ன பண்ணுறோம், மூச்சு காற்றை கவனிக்கிறோம் இல்லையா? இதுதாங்க தியானம். நம்ம இதுக்காக கஷ்டப்பட்டு இப்போ இருக்கிற பிஸி வேர்ல்டில் ரொம்ப பரபரப்பாக உள்ள சூழ்நிலை வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாராலையும் முடியாது. ஸோ அது மாதிரி உட்காந்து செய்கிறதும் தியானம்தான். அதே மாதிரி நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதை தெரிஞ்சு புரிஞ்சு உணர்ந்து செய்கிறோம்ல, அதுவும் தியானம்தான். இப்போ சாப்பிட்றதே தியானமாக சாப்பிட்லாம். இப்போ சாப்பிடும் பொழுது சாப்பாடை உணர்ந்து நம்ம என்ன சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டோன்னாவே அதுவே ஒரு தியானம் தானே. அதுவே ஒரு பெரிய தியானம். எதுக்கு? நம்ம உடலுக்கு நம்ம செய்கிற தியானம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.